அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏப்ரல் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அடுத்த ஏழு நாட்களில் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தின் இறுதி தருவாயில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில வாரங்களில், குறிப்பாக ஒரு மாதம் நிறைவடைவதற்குள் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப் போகிறாருங்க. இது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக அமைய போகிறது. அஷ்டமத்தின் இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தோஷங்கள், சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருந்த பல்வேறு வகையான காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தும் நடைபெறாமல் தடையை சந்தித்து வந்த பல நல்ல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தடை அனைத்தும் தகர்த்தெறியப்படும். உறுதியாகவே உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டு, நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க குரு பகவான் தற்போது. ஆனால் இதற்கு பிறகு மிக விரைவில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசிக்கு கிடைக்கப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான காரியங்களில் நெருக்கடி, குழப்பம், சிரமம் என்று இருந்த சூழலில் அவை அனைத்தையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் மிக வலுவாக இந்த வேளையில் குரு பகவான் மட்டும் பலம் வரவில்லை, சனியும் திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைந்து விட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரு நிகழ்வுகளுமே உறுதியாகவே மிக பெரிய அளவில் நெருக்கடி சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சந்திக்க முடியும். உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பம் என அனைத்தையும் அற்புதமாக தங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதில் நல்ல மாற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது திருக்கணிதத்தின்படி இந்த வாரத்திற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார் ராகு, லாபஸ்தானமாகிய பதினொன்றில் நுழைகிறார் கேது. இந்த ராகு கேது பெயர்ச்சி முற்றிலுமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. லாபஸ்தானத்தில் கேது அமர்வதால் இந்த தருணத்துல தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெருக்கடிகளை விளக்குவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தாலும் அவை எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன், ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த தருணத்தில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறை வலு சேர்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு கடன் சார்ந்த நெருக்கடிகள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானமாகிய பத்தில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு நிரந்தர வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்குவதற்கான அற்புதமான தருணமாக அமைய போகிறது. சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் செவ்வாய் கர்மஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவறவிட வேண்டாம். மேலும் இந்த வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. சூரியனின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை எளிதில் செய்து முடிக்க முடியும். சிரமம் என்று நினைத்த காரியங்களை கூட விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை சூரியன் அள்ளி கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய தடைகள் எதுவும் இல்லாமல் மிக சிறப்பாக வெற்றி வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சூரியனின் அமைப்பாலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதாலும் கிடைக்கப் போகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் யோகஸ்தானமாகிய ஆறில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே புதனின் அமைப்பால் பல நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மூன்று, நான்கு, ஐந்து என பல இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்போகிறார். சந்திரன் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல செய்தி உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி விடுவதோடு சிக்கல்களை விலக்கி விடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான சிரமமும் இன்றி நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. துலாம் ராசிக்காரர்களுக்கு